வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் ஹரி ஓம். திருப்பாவை ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளியது. ஆறாம் பாசுரம் பிள்ளாய் எழுந்திராய். புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. பிள்ளாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். விளக்கம். திருப்பாவையின் இரண்டாம் பகுதி இப்பாடலில் தொடங்குகிறது. இவற்றை பள்ளி எழுச்சி பாடல்கள் என்று சொல்லலாம். இது முதல் பத்து வகையான கோபியர் எழுப்பப்படுகின்றனர். பக்தர்களின் வகை என்று இதனை கொள்ளலாம். உள்ளே உறங்குபவர்களுக்கும் வெளியே நிற்பவர்களுக்கும் இடையில் உரையாடல் வடிவில் நிகழ்வதாகவும் உரையாசிரியர்கள் இப்பாடல் விளக்கங்களில் காட்டுகிறார்கள். இப்பாடலின் விளக்கம்: பிள்ளைமை தன்மை உடையவனே எழுந்திரு. பறவைகள் கூட்டில் எழுந்து சப்திக்கின்றன. பறவைகளின் தலைவனான கருடனின் ஆலயத்திலிருந்து பிறரை அழைக்கின்ற வெண்மையான சங்கின் பேரொளி உன் காதில் விழவில்லையா? பேய் பிடித்தது போல் உறங்கும் பெண்ணே, சக்கர வடிவாகி திருட்டுத்தனமாக தன்னை அழிக்க வந்த சகடாசுரனை பிள்ளை பிராயத்திலேயே தனது திருவடிகளை உந்தி எறிந்து அழித்தவனை பாற்கடல் வெள்ளத்தின் இடையில் திருவனந்தனாகிய ஆதிசேடன் மீது யோக நித்திரை புரிகிற உலகின் வித்தான முதற்காரணமான பரம்பொருளை மனத்தில் தியானித்து முனிவர்களும் யோகிகளும் விடியற்காலையில் மெதுவாக எழுந்திருந்து ஹரி ஹரி என்று எம்பெருமானின் திருப்பெயர்களை உச்சரிக்கின்ற பெரும் சப்தம் உனது உள்ளத்திற்குள் புகுந்து குளிர்ச்சியை விளைவிக்கவில்லையா? இப்பொழுது பாட்டின் பொருளை உணர்ந்து கொண்டோம். அந்த பொருளை பொருத்தி மீண்டும் பாடலை பார்ப்போம். புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முழை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.